வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லு நீங்கள் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பத்மாவும் பார்வதியும் வந்து இதெல்லாம் தேவையா, வீட்லேயே இருந்திருந்தால் இது மாதிரிலாம் வந்து பிரச்சனை வந்திருக்காதுல்ல. ஆல்ரெடி அவள் வந்து வேலை பார்க்குற இடத்துல மற்றவங்களால பிரச்சனை இருக்கிறப்ப நம்ம எதுக்கு தேவையில்லாமல் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் வந்து கொடுக்கணும்னு நியாயமாக பேசுகிற மாதிரி பத்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்று சொன்னால் உனக்கு புரியாது, பயந்துக்கிட்டே இருந்தால் நம்ம எது செஞ்சாலும் மற்றவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளா பின்வாங்கக்கூடாது. நிறுத்து பார்வதி, எனக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு நல்லாவே தெரியணும் பத்மா பார்வதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி மச்சா அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை எப்படி நம்ம கொடுக்க போகிறோம்னு தெரியலையே, என்ன சொல்கிறீங்க? இப்போ தான் வந்து விசாரிச்சுட்டு வந்தேன். மாயா வந்து நல்லபடியாக வந்து எந்திரிக்கணும், அது மட்டும் இல்லாமல் போட்டியில் என்ன செய்ய போகிறான்னு தெரியல, இப்போதைக்கு அவள் ஏஞ்சா போதும்பா அப்படின்னு ரமணி பாட்டி சொல்கிறப்ப என் பொண்ணுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போகிறேன், என் பொண்ணுக்காக நான் பரிகாரம் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து உட்காடுறாங்க. சிவா குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து என் மேலே ஊற்றுப்பான்னு சொன்னோன்னே அதே மாதிரி குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்க மேலே வந்து ஊற்றுறாங்க. ஊற்றி முடித்த உடனே அப்படியே வந்து கேஷுவலாக வந்து அவங்க மாட்டுக்கு சாமி கும்பிட்றாங்க. மாயாவை நல்லபடியாக எந்திரிக்கணும், அவள் எந்த பிரச்சனையும் மாட்டிக்கக்கூடாது, என் பொண்ணை நீ தான்ப்பா காப்பாற்றணும், என் மனசில் இருக்கிற பாரத்தெல்லாம் நீ தான் போக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஐயாவோட மனசை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வேதனையோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் அப்படியே வந்து மாயா மாட்டுக்கு தூங்கிக்கிட்டே இருக்காங்க. நம்ம செய்கிற பரிகாரம்லாம் மாயா பார்த்தா தானே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அங்கே வீடியோ கேமராவில் ரகுராம் செய்கிறது எல்லாத்தையும் தனா வந்து எடுத்துகிட்டு அப்படியே மாயா முன்னாடி வந்து ஒளிபரப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து இது எல்லாம் பார்க்கட்டும்னு அப்போன்னு பார்த்து ரகுராம் வந்து சாமி கும்பிட்டுட்டு பரிகாரத்தை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ரவுண்டு சுற்றலான்னு இருக்கீங்க, நான் ஒரு 108 ரவுண்டு வந்து சுற்ற போகிறேன்னு சொன்னோன்னே, ஐயா என்னையா சொல்கிறீங்க, ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு சுற்றினாலே பெரிய விஷயம் ஐயா, என் பொண்ணு நல்லபடியாக வரணும், அவள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றணுங்கிறதுல என்னை விட ஒரு படிக்கு மேலே தான் இருப்பாள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு ஆதரவாக இருக்கிறது தான் சரிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து உருட்டி விடுறாங்க. நம்ம ரகுராமன் மணியும் சிவராமனும் ரொம்ப வந்து உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐயா இவ்வளோ பெரிய கடுமையான பரிகாரத்தை செய்வார்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. என்னதான் மாயா கிஷோரோட பொண்ணாக இருந்தாலும் ரகுராம் தான் பொண்ணாக தான் பார்க்குறாங்க. தனாக்கும் நம்ம மாயாக்கும் வித்தியாசத்தை என்றைக்குமே ரகுராம் வந்து பார்த்ததே இல்லைன்னு எல்லாரும் வந்து மகிழ்ச்சியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயா டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. இது எல்லாம் பெருமிதமாக வந்து நினைக்கிறாங்க. நம்ம மாயா லைட்டாக ஏஞ்ச உடனே அப்படியே வந்து ஏஞ்சி பார்க்குறாங்க.
செல்ஃபோன் இருக்கேன்னு சொல்லி பெரியப்பா தனக்காக என்னென்னலாம் வந்து செய்கிறாங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் மாயா வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடித்தோடனே அவங்களுக்கு சந்தோஷத்தில் ஃபீல் பண்ணி அப்படியே வந்து ஆனந்த கண்ணீர் வருது. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து எல்லா வேண்டுதலையும் வந்து வெற்றிகரமாக முடித்த உடனே சாமி வந்து சொல்கிறாங்க மனசுக்குள்ளே, நம்ம ரகுராமுக்குள்ளே, நீ கேட்டப்பா உனக்காக நான் செஞ்சேன், மற்றபடி வேறு யாருக்காகவும் இல்லை, நீ போய் பாரு, மாயா நல்லபடியாக ஏஞ்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் அவள் நிச்சயம் அவளுக்கு கிடைக்க வேண்டியது நல்ல விதமாக வந்து கிடைக்கும், அதுக்கு மட்டும் உத்தரவாதம் என்னால் கொடுக்க முடியுங்கிற மாதிரி ஒரு குரல் வந்து கேட்குது. உடனே சந்தோஷமாக என் பொண்ணு ஏஞ்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் என்னண்ணே நீ மாட்டுக்கு வேண்டுதல் செஞ்சால் அடுத்த நொடி இது மாதிரி ஆகுமா அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணு ஏஞ்சிட்டா அது மட்டும் எனக்கு நல்லாவே வந்து தெரியுது அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணுறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஐயா சொன்னால் அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை, சொல்லியிருந்தபடியே நிச்சயம் ஏஞ்சிருப்பாங்க, ஃபோன் அடித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாயா ஏஞ்சிட்டாங்களான்னு பாருங்கள். என்னங்க சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை. சரி ஏதோ சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்க்கலான்னா, ஆமாம் சார், எப்படி சார் உங்களுக்கு தெரியும், நாங்கள் பக்கத்து ரூமில் தான் இருக்கோம், எங்களுக்கே தெரியாத விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க, நல்லா இருக்காங்களா, ஜம்முன்னு உட்காந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்க நாங்களே வந்து ஃபோன் அடித்து பேசுகிறோன்னு சொன்னோன்னே என் பொண்ணோட வாய்ஸை நான் நேரில் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம ரெகுராம்லேருந்து எல்லாரும் வந்த உடனே, என்ன பெரியப்பா இவ்வளோ கஷ்டமான விஷயத்தெல்லாம் எனக்காக செய்யணுமா என்ன, நான் உங்கள் மனசை வந்து ஜெயிப்பேன்னு நான் நம்பவே இல்லை, நீ ஏன் பொண்ணுடா, உனக்காக நான் செய்யலைன்னா வேறு யாருக்காகடா செய்ய போகிறேன், நிச்சயம் நீ அப்படியெல்லாம் வந்து உட்காரக்கூடிய ஆளே கிடையாது, என்னால் புரிஞ்சிக்க முடியுதுடா அப்படின்னு வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். சரியா, நிச்சயம் பெரியப்பா நான் திருப்பி வந்து ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து சந்தோஷப்படுறாங்க. நீ கொஞ்சம் ஓய்வெடுமா, வெற்றி வாய்ப்புங்கிறது நம்ம எண்ணத்தில் வந்து இருக்கணும், நம்ம எண்ணத்தில் வந்து வெற்றியும் வீரமும் இருந்தாலே போதும், நிச்சயம் ஜெயிச்சிரும், பயிற்சி இது எல்லாம் தேவையே இல்லை, நீ கான்ஃபிடெண்ட்டாக இரு, அவங்கள நீ ஜெயிக்கணும், ஜெயிக்கிறது மூலியமாக தான் பதிலடி கொடுக்கணும், பேச்சுவார்த்தையில் பதிலடி கொடுக்கறது வீரனுக்கு அழகில்லை, அவங்கள ஜெயிச்சு நம்ம நீங்கள் எல்லாரும் என்ன தோக்கடிச்சிட்டேன்னு நினைக்கிறாதீங்கடா, நாங்கள் எப்போதும் எங்கள் லெவலில் தான் இருப்போம்னு சொல்லணும் அப்படின்னு வேறு லெவலில் நம்ம ரகுராம் வந்து நம்பிக்கை வந்து கொடுக்குறாங்க. துரோகத்துக்கும் மற்றதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம ரகுராம். பார்த்தீங்களா, ஓய்வு எடுத்தாலும் வெற்றி எப்படி கிடைக்கும்னு மற்றவங்கெல்லாம் வந்து சொல்கிறீங்க. ஆனால் வெற்றிங்கிறது என்னன்னு ரகுராம் புரிய வச்சுட்டாங்க. ஆமாம் பெரியப்பா, எனக்குள்ள நம்பிக்கையை பல மடங்கு வந்து செலுத்திட்டீங்க. இது போதும் பெரியப்பா, நான் ஜெயிச்சிருவேன்னு நீ நம்பு. நீ நம்புனா போதும், உனக்கு உன்னை தேடி அந்த வெற்றி, நீ இத்தனை வருஷம் கடுமையாக உழைச்சதுக்கான பலன் கண்டிப்பாக வந்து கிடைச்சே தீரும். அதை யாராலையும் வந்து மாற்ற முடியாது, புரிஞ்சுக்கமா அப்படின்னு சூப்பராக பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்ன இது இப்படியே பேசிகிட்டு இருந்தா அவள் என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது பார்வதி மட்டும் சைலண்ட்டாக அப்படியே புவனேஸ்வரி கால் பண்ணுறாங்க. அண்ணா அங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதி ஃபோன் பண்ணுறா. ரொம்ப நேரம் பேச முடியாது, மாயா வந்து ஏஞ்சிட்டா. என்னது மாயா ஏஞ்சிட்டாளா? இப்போ அவளால் பயிற்சியெல்லாம் செய்ய முடியுமா? அது கஷ்டம்தான். ஆனால் ரகுராம் சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டால் என்னால் எப்படி இதை சமாளிக்க போகிறேன்னே தெரியல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாயாவுக்கு நம்ம ரகுராம் எப்படியெல்லாம் வந்து ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை கொடுத்தது எல்லாம் சட்டு சட்டுன்னு சொன்னோன்னே, அச்சச்சோ அவள் ரொம்ப வந்து தன்னம்பிக்கை நிறைஞ்ச பொண்ணாச்சு, இப்படியெல்லாம் வேற பேசுனா மற்றபடி எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க. மாயாவையும் சரி ரகுராமையும் சரி குறைச்சி எடை போட முடியாது. சரி எனிவே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பசுபதி கேட்குறாங்க. நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சரிம்மா, நமக்கு சாதகமாக கொஞ்சம் விஷயம் வந்து நடந்திருக்கு, ஆனால் அதுக்குன்னு நம்ம சாதிச்சிருவோன்னு மற்றவங்க மாதிரி அப்படியே வந்து விட்டுறலாம் கூடாது. இதுக்கு மேலேயும் அந்த பக்கம் போய் பிரச்சனைக்கெல்லாம் போவேணாம், அமைதியாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது. பார்ப்போம், நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு வச்சுருக்கோம், அருந்ததி கையில் தான் இருக்குது இனிமேட்டு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம ரகுராம் தன்னோட பொண்ணை அப்படியே வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வரப்ப ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. நம்ம ரகுராம் அவங்க கையாலேயே இதெல்லாம் நினச்சி, பெரியப்பா என்ன பெரியப்பா, என் பொண்ணுக்காக நான் செய்கிறேன், நீ ஏன் தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி எடுத்து நெத்தியில் வச்சு விட்டுட்டு அப்படியே அதை பத்மா பார்வதி போய் ரோட்டில் கொட்டியிருங்கன்னு சொன்னோன்னா அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க நம்ம மாயாவை. வெயிட் பண்ணி பார்ப்போம்.